New elected members, Pondicherry lorry உரிமையாளர்கள் அசோசியேஷனுடைய புதிதாக பொறுப்பேற்கின்ற உறுப்பினர்களுக்கு நம்முடைய முதல்வர் ஐயா அவர்களும் அவரோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் பொன்னாடை போர்த்தி வாழ்த்தினை தெரிவிப்பார்கள்.
Pondicherry
Mr. L. N. Senthilkumar, President of Pondicherry Lorry Owners Association, Pondicherry lorry உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் திரு செந்தில் ஐயா அவர்கள் சேலத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள்.
Thiru Senthil ஐயா அவர்களும்
கடலூரிலே பள்ளி படிப்பை தொடர்ந்து முழுமையாக பள்ளி படிப்பை முடிக்க இயலாவிட்டாலும் தொடர்ந்து 1988 முதல் மோட்டார் தொழிலை ஈடுபட்டு இன்று இந்த மோட்டார் தொழிலை தன்னுடைய குலத்தொழில் போல முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதோடு கூட தன்னுடைய வாழ்நாளிலே கிடைக்கப்பெறாத கல்வியை பலருக்கு கொடுக்க வேண்டி கோயம்புத்தூரிலே கோவை வித்யாசிரம் என்கிற பள்ளியினுடைய சேர்மனாகவும் பாண்டிச்சேரியிலே அமைந்திருக்கக்கூடிய தி ஸ்காலர் ஸ்கூல் பள்ளியினுடைய செக்ரட்டரியாகவும் இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருளை அகற்றி வாழ்வில் வசந்தத்தை கொண்டு வரும் ஒளியினை ஏற்றும் விதமாக பாண்டிச்சேரி உள்துறை அமைச்சர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மாண்புமிகு நமச்சிவாயம் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
உடைய இன்றைக்கு நம்முடைய புதுவை மாநிலத்தில் 216வது ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸினுடைய MC meeting, 36வது south India மோட்டார் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷனுடைய MC meeting, நம்முடைய புதுவை மாநில லாரி ஓனர்ஸ் அசோசியேஷனுடைய புதிய நிர்வாகிகளையே பொறுப்பேற்கின்ற இந்த நிகழ்வு, இப்படி ஒரு முப்பெரும் விழாவாக இந்த விழாவை புதுச்சேரி மாநிலத்தினுடைய லாரி ஓனர்ஸ் அசோசியேஷனுடைய தலைவர் அவருடைய தலைமையிலே, அன்பிற்குரிய சகோதரர் செந்தில் அவருடைய தலைமையிலே இந்த விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிலே நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய NRI அவர்களை இந்த விழாவிலே கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல தமிழகத்திலிருந்து போக்குவரத்து துறையுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய SS Sivasankaran அவர்கள் இந்த விழாவிலே கலந்து கொண்டு நம்ம எல்லாம் இன்றைக்கு பெருமைப்படுத்தியிருக்கின்றார்கள். நமக்கு முன்னராக மரியாதைக்குரிய ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அம்ரித்லால் மதன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய சேர்மன் GR Shanmugappa, மரியாதைக்குரிய அண்ணன் சுபம் சுந்தரராஜன் அவர்கள் இங்கே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த விழாவிலே காலர் ஸ்கூலுடைய சேர்மன் மரியாதைக்குரிய அண்ணன் பழனிவேல் அவர்கள் இந்த விழாவை கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நம்முடைய பல்வேறு மோட்டார் தொழிலே தங்களை ஈடுபடுத்தியிருக்கின்ற ஆல் இண்டியா முன்னாள் தலைவர்கள் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்றார்கள். பல்வேறு நிறுவனத்தை சேர்ந்த மோட்டார் நிறுவனத்தை சேர்ந்த நிர்வாகிகள், அதிகாரிகள், இந்தியன் ஆயில் நிர்வாகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் உள்ளிட்ட அத்தனை அதிகாரிகளும் பங்கெடுக்கின்ற இந்த விழா, இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய நாடு முழுவதும் இருந்து மோட்டார் சங்கத்தினுடைய நிர்வாகிகள், புதுவை மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் இந்த விழாவிலே பங்கெடுத்து கொண்டு இந்த விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த விழாவிலே நீங்கள் எல்லாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மோட்டார் தொழில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரத்திலே ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்ற ஒரு துறை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்தை பொருளை எடுத்து செல்வதற்கும் சரி, அந்த மோட்டார் உற்பத்தி வாகனங்கள் இப்படி பல்வேறு விதமான உற்பத்தியை நம்முடைய நாட்டிலே உற்பத்தி செய்வதன் மூலமாக நாட்டிற்கு வரியின் மூலமாக வருகின்ற அந்த வருவாய் அதிக அளவிலே இன்றைக்கு பங்கெடுத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு துறை தான் இன்றைக்கு இந்த மோட்டார் துறை.
இந்த துறையில் பங்கெடுத்து செய்யறதுன்றது அவ்வளோ எளிதல்ல. எல்லாரும் விருப்பப்பட்டு இந்த துறையை, அது மோட்டார் தொழில் எடுத்து செய்வாங்கன்னா நிச்சயமாக அது கிடையாது. ஏன்னு சொன்னால் அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலைல எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் டென்ஷன் தான் அதில் நமக்கு இருக்குமே தவிர, அதை நிம்மதியாக அந்த தொழிலை நாம் செஞ்சோமா செய்ய முடியுமா அப்படின்னா அது நிச்சயமாக இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் இன்றைக்கு போக்குவரத்து பெருகி கொண்டே இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த துறையானது, இந்த மோட்டார் தொழிலானது நம்முடைய இந்திய நாட்டில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் கூட இன்றைக்கு நம்முடைய அரசாங்கம் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை, மோட்டார் தொழிலை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை நம்முடைய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு பல்வேறு விதமான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதன் மூலமாக ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நம்முடைய அந்த வாகனங்கள் செல்வதற்கு ஏதுவான அந்த பாதை, ரோடு வசதி. அது முண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வழி போகிறதுக்கு ஒரு வழி வர்றதுக்கு அப்படி தான் இருக்கும். இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 6 line roads, 4 lines road, இதெல்லாம் இந்திய நாடு முழுவதும் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மேலை நாடுகள் எல்லாம் எந்த தரத்திற்கு ரோடுகளை உருவாக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த தரத்திற்கு அந்த ரோடுகள் எல்லாம் உருவாக்கி எளிதாக நம்முடைய வாகனங்கள் செல்லுகின்ற அளவிற்கு இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி மரியாதைக்குரிய சேர்மன் சண்முகப்பா அவர்கள் சொல்லும்போது கூட சொன்னார், இன்றைக்கு 1000 இடங்கள்ல நம்முடைய வாகன ஓட்டிகளுக்கு தங்குவதற்கு இடத்தை அமைத்து அவர்களுக்கு உணவுடன் கூடிய அந்த ஓய்வெடுக்கின்ற அந்த இடத்தை அமைத்து கொடுப்பதாக அவர்கள் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார்கள். அப்படி ஒரு சிறந்த ஒரு நிர்வாகத்தை நம்முடைய போக்குவரத்து துறையில் இருக்கின்ற நம்முடைய முதலாளிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு உரிய வசதி வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே தான் இன்றைக்கு பல்வேறு வசதி வாய்ப்புகளை அரசாங்கம் இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக நம்முடைய புதுவை மாநிலத்தினுடைய அந்த சங்கமானது எந்த அளவிற்கு செயல்படுகின்றது என்பதை மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகப்பா அவர்கள் மிக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். எப்படி ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு நிர்வாகத்தை எப்படி நடத்துறது அப்படின்றதுல பாண்டிச்சேரி சங்கம் இன்றைக்கு ஒரு முன்னோடியாக, ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நம்மிடத்தில் எடுத்து சொன்னார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பாக இருந்து இந்த சங்கத்தில் இருக்கின்ற அத்துணை பேருக்கும் சொல்ற மாதிரி எல்லாரும் வசதி உள்ளவங்க கிடையாது. அதாவது பேங்க்கில் லோன் போட்டு, ஃபைனான்ஸில் லோன் போட்டு இந்த டிரான்ஸ்போர்ட் தொழில் நடத்துகிறவங்க தான் அதிகம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால். அப்படி இருக்கின்ற ஒரு தொழிலிலே அவர்களுக்கு ஏதாவது ஒரு இடர்பாடு என்று வருகின்ற பொழுது என்ன சொன்னால், எந்த நேரத்தில் எந்த நடக்கும்னு அப்படிங்கிற தொழில் நம்மளால் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழல் தான். ஏன்னா நானும் கொஞ்ச நாள் டிரான்ஸ்போர்ட் நடத்திட்டு பார்த்துட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். நாங்கள் கேசவனுக்கு நல்லா தெரியும். நாங்கள்லாம் எல்லப்பள்ள சாவடியில் மார்க்கெட்டில் லோக்கல் லாரி அசோசியேஷனுடைய லோக்கல் லாரிலாம் ஓட்டிட்டு தான் எப்பா இந்த தொழிலே வேணாம் எப்பா ஆளை விட்றா சாமின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா அந்த தொழிலில் அவ்வளோ கஷ்டம். ஏன்னா காலைல தூங்கியதுலேருந்து படுக்கிற வரைக்கும் டென்ஷன்லேயே இருக்கும். எங்கே கொண்டு போய் இடிச்சானோ, எங்கே கொண்டு போய் மோதினானோ, எங்கே டயர் வச்சுன்னு வந்தானோ, எங்கே இன்ஜின் சீஸ் ஆகின்னு வரானோ, அந்த ஃபோன் வந்தாலே டிரைவர்கிட்ட இருந்து ஃபோன் வந்தாலே நமக்கு திக்கு திக்குன்னு இருக்கும் அந்த ஃபோன் எடுக்கிறதுல. ஏன்னா அப்படி ஒரு டென்ஷனான ஒரு தொழில் இந்த தொழில். அதையும் மீறி நம்ம இவ்வளோ பேர் வேற வழி இல்லை, இந்த தொழிலை எப்படியாவது செஞ்சாகணும், அதுலேருந்து நாம் முன்னுக்கு வந்தாகணும் அப்படின்ற எண்ணத்தோடு இந்த தொழிலை நீங்கள் எல்லாம் இங்கே செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த சங்கமானது மென்மேலும் நல்ல முறையிலே புதுவை மாநிலத்திலே நடைபெற்று இன்றைக்கு எப்படி இது ஒரு இந்தியா முழுமைக்கும் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு சங்கமாக இருக்கிறது என்று சொன்னார்களோ, அதை போல நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து, என்னுடைய ஃபவுண்டர் அண்ணன் முத்தண்ணன், அவர் நாங்கள் முத்தண்ணன் சொல்ல மாட்டாங்க, லாரி முத்துன்னு தான் அவருக்கு பேரே சொல்லுவாங்க. ஆனால் கோச்சிக்கூடாது, அந்த அடைமொழியோட தான் அவர் சொன்னாதான் அவரை சரியாக தெரியும். அவர் முத்துன்னு சொன்னால் தெரியாது. இப்போனா தமிழ் சங்க தலைவர்னு சொன்னால் இப்போ தெரியுது, அது முன்ன அண்ணன் லாரி முத்துன்னு சொன்னால் தான் அவருக்கு தெரியும். அப்படி ரொம்ப நீண்ட நெடுகாலமாக அந்த சங்கத்தை உருவாக்கி இன்றைக்கு இந்த சங்கம் இந்த அளவிற்கு வந்திருக்கு என்று சொன்னால் அண்ணன் செந்தில் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே இந்த சங்கத்தை அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அரவணைப்போடு அனைவரையும் அரவணைத்து அவர்களுக்குரிய ஒரு சின்ன ஒரு லாரி உரிமையாளருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அந்த ஸ்பாட்டிலே போய் நின்று அதை சரி செய்து கொடுத்து அவருக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் எங்களை போன்றவர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட நேரடியாக ஃபோன் அடித்து அதை உடனே சரி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் இன்றைக்கு எடுத்து மிகச் சிறப்பான முறையிலே இந்த சங்கத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சங்கமானது மிக நல்ல முறையிலே நடந்து மிக இந்த பகுதியினுடைய மேம்பாட்டிற்கு, பொருளாதார மேம்பாட்டிற்கு, லாரி உரிமையாளருடைய மேம்பாட்டிற்கு, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக எவ்வளோ பேர் பயனடைகிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பேர் டிரைவரு, கிளீனரு, இப்போ அவங்களாம் எவ்வளோ பேர் அதன் மூலமாக பயனடையக்கூடிய ஒரு நிலைமை, இவ்வளோ பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இந்த தொழிலாளர் மிக சிறப்பான முறையிலே இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி நல்ல முறையிலே இந்த சங்கமானது இயங்க வேண்டும். அதே மாதிரி இன்னைக்கு ஆல் இண்டியா, அகில இந்திய அளவில் இருந்திருக்கின்ற பிரதிநிதிகள்லாம் இங்கே புதுவை மாநிலத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று புதுவை மாநிலத்தின் சார்பாக வரவேற்று இந்த புதிய நிர்வாகிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்முடைய அனுபவத்தின் வாயிலாகவும் இந்த தொழிலினுடைய எல்லா தன்மைகளையும் புரிந்து எல்லா சூழ்நிலையும் விளக்கி கூறி வாழ்த்திய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.